அதிகாலை வேதவசனம் ரோமர் அதிகாரம் ஒன்று பதினேழாவது வசனம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கின்றபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்றே அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆமேன், ஆமேன். ஏசப்பா கிட்ட விசுவாசம், நம்பிக்கை தாங்க முதல்ல வேணும். அந்த விசுவாசத்தை வச்ச நான் அவர் என்னைய வழிநடத்தி இன்ன வரையில கூட்டு போயிட்டுருக்கிறாரு. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான் அது. எவ்வளோ காரியத்தை கொடுத்து தடை தெரியுங்களா? போராட்டம் தெரியுமா? எல்லாத்தையுமே அந்த விசுவாசம் ஒன்று வச்சு அதை எல்லாத்தையுமே ஜெயிச்சுட்டு வந்தேன் நான். அதுக்கு காரணம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் போராட்டம் இருக்கும். கடவுள் மேலே, ஏசப்பா மேலே விசுவாசத்தை வச்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதற்கு நானே சாட்சி.